மதிமுக பொதுச் செயலாளர் துரை.வைகோ பற்றி அவதூறாக பேசி வரும் நாஞ்சில் சம்பத் வல்லம்பசீர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மதிமுகவினர் புகார் கொடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் திருவாரூர் மாவட்ட மதிமுக நிர்வாகிகள் நாஞ்சில் சம்பத் மற்றும் வல்லம்பசீர் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு அளித்தனர். மனுவில் குறிப்பிடப்பட்டது, மதிமுகவில் இருந்து வெளியேறிய நாஞ்சில் சம்பத், வல்லம்பசீர் ஆகிய இருவரும் பொது மேடைகளில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, முதன்மை செயலாளர் துரை.வைகோ பற்றி உண்மைக்கு புறம்பாக கீழ்த்தரமாக பேசி வருவதால் திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நாஞ்சில் சம்பத், வல்லம்பசீர் ஆகியோர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்துள்ளனர். இதில் திருவாரூர் மாவட்ட செயலாளர் காசி சிவவடிவேல், கொள்கை விளக்க அணி துணை செயலாளர் ஆரூர் சீனிவாசன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் கமலவேந்தன், நகர செயலாளர் கபிலன், ஒன்றிய செயலாளர்கள் தமிழ்வாணன், கோபி, பன்னீர்செல்வம் உட்பட மதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர்.
அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறி மக்கள் தலைவர் வைகோவையும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தையும் முதன்மைச் செயலாளர் துரை வைகோவையும் காரசாரமாக பேசுவதையும் அவர்களை பற்றி தவறான கருத்துக்களை ஒலிபரப்புவதையும் மேடைகளை அதற்காக பயன்படுத்தி கொண்டு பேச்சை தொழிலாக கொண்ட நாஞ்சில் சம்பத்தும் பஷீர் அகமது என்ற இரண்டு நபர்கள் கொச்சைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது தவறானது, கண்டிக்கத்தக்கது என்ற காரணத்தால் சட்டத்தின் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை கொண்டிருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திருவாரூர் மாவட்ட கழக நிர்வாகிகள், கழக உறுப்பினர் அனைவரும் சேர்ந்து இன்றைக்கு திருவாரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை பார்த்து அது குறித்த மனுவை கொடுக்கிறோம். மனுவின் சாராம்சம் என்னவென்றால், எங்கள் இயக்க தலைவர் ஒப்பற்ற தலைவர், எங்கள் இயக்க தலைவர் திராவிடத்தின் மிகப்பெரிய தலைவர், அவர் மீது வைகோ மீது தேவையில்லாத புகார்களை சொல்லி தேவையில்லாத கொச்சைப்படுத்துகிற செய்திகளை பேசிக் கொண்டிருக்கிற நாஞ்சில் சம்பத் மற்றும் வல்லம்பசீர் என்ற இருவர்கள் மீதும் திருவாரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக மனு கொடுக்க வந்திருக்கோம். திருவாரூர் வடக்கு மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற சார்பில் ஏகமனதாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஆரூர் சீனிவாசன், மாநில கொள்கை விளக்கணி துணை செயலாளர்.